வணக்கம். என்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் இருபத்தொன்பதாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். நாளைய தினம் பரீட்சைகள் மீண்டும் ஆரம்பிக்கும் என சொல்லப்பட்டிருந்தது. அதாவது கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள். ஆனால் அவை மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் நான்காம் தேதியே அவை ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. நான்காம் தேதி வரை இருக்கக்கூடிய அட்டவணையின் பிரகாரம் அவை இடம்பெறும். அதன் பின்னர் மிகுதி பாடங்களுக்கான அட்டவணை புதிதாக வெளியாகி இருக்கும். அந்த வகையிலே இந்த உயர்தர பரீட்சைகள் இடம்பெற இருக்கிறது. அதே நேரத்தில் அனுர அரசாங்கம் அனுர அரசாங்கத்திலே வடக்கு கிழக்கு இணைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக வடக்கு கிழக்கானது தெற்கோடு இணைக்கப்பட்டிருந்தது என்றே சொல்லப்பட வேண்டும். அவ்வாறு இணைக்கப்பட்டு ஓர் அணியாக மக்கள் திரண்டு வாக்களித்திருந்தார்கள். அதன் ஆரம்ப புள்ளியாக இருந்ததை தொடர்ந்து பல விடயங்கள் வடக்கிலே இப்பொழுது செயற்படுத்தப்பட்டு வருகிறது. வடக்கு கிழக்கிலே கல்வி தொழில்துறை மேம்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை உலக வங்கியிடம் ஜனாதிபதி எடுத்துரைத்திருக்கக்கூடிய விடயம் இடம்பெற்றிருக்கிறது. இது ஒரு வித்தியாசமான பாராட்டத்தக்க விடயமாக இருக்கிறது. வடக்கு கிழக்கினுடைய அபிவிருத்தி தொடர்பாக வெளிநாடோடு பேசப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள், அதுவும் வெளிப்படையாக பேசப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களாக அவை அமைந்திருக்கிறது. அவை பற்றி நாங்கள் விரிவாக இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். அதே போல புயல் அச்சுறுத்தல் தணிந்திருக்கிறது, அவை தொடர்பான விடயங்களையும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல அனுர ஆட்சி இருக்கும்போது இந்த இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அனைத்து பகுதிகளும் விடுவிக்கப்படும் என்கின்ற விடயத்தை ஒரு முக்கியமான அமைச்சர், அதிலும் பாதுகாப்பு செயலாளருடைய வாயால் அந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டதானது மிகவும் பாராட்டத்தக்க விதமாகவும் அமைய பெற்றிருக்கிறது. அதே போல பல முக்கிய செய்திகளை இன்றைய பத்திரிகை தாங்கி வந்திருக்கிறது. எனவே உதயன் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, பெங்கால் புயலின் ஆபத்து நீங்குகிறது, இன்று நள்ளிரவு முதல் வலுவிழக்கும், நாளை மாலைக்குள் கரையை கடக்கும் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. வங்கக்கடலில் உருவாகி கடந்த இரண்டு தினங்களாக வடக்கு கடற்பரப்புக்கு அருகாமை நகர்ந்து கொண்டிருந்த பெங்கால் புயல் இன்று நள்ளிரவு முதல் வலுவிழக்கும் எனவும் நாளை மாலைக்குள் அது இந்தியாவின் தென் மாநிலத்தை க கரை கடக்கும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மைய மையத்தினுடைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் முக்கியமாக தலைப்பு செய்தியாக பார்க்கப்படுகிறது. இனிய பத்திரிகைகளிலும் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வடமராட்சியில் மினி சூறாவளி என்கின்ற விடயம் பார்க்கப்படுகிறது. வடமராட்சி கடற்கரை பகுதிகளிலே சிலவற்றிலே நேற்று முன்தினம் இரவு மினி சூறாவளி வீசியிருக்கிறது. இதன் காரணமாக சில சேதங்களும் பதிவாகி இருக்கிறது. வடக்கிலே நேற்று கடும் குளிர், இடைத்தங்கல் முகாம்களில் மக்கள் தொடர்ந்தும் தஞ்சம் என சொல்லப்படுவதான விடயங்களும் பார்க்கப்படுகிறது. வடக்கு மாகாணத்திலே கடந்த சில தினங்களாக நிலவிய தொடர்ச்சியான மழையுடனான காலநிலை நேற்று விலகி இருக்கிறது. எனினும் கடும் குளிரான காலநிலை தொடர்ந்தது. இதனால் இடைத்தங்கல் முகாம்களிடையே மக்களினுடைய வருகை அதிகரித்து அங்கே மக்கள் தங்கக்கூடிய விடயங்கள் பார்க்கப்படுகிறது. அந்த நேரங்களிலே வழங்கப்படக்கூடிய நிவாரணங்கள் அவர்களுக்கு பெரும் உதவிகளாக இருக்கிறது. இந்த நிவாரணத்தின் உதவிகளிலே அனைவரையும் கை கோர்க்குமாறு அழைக்கப்பட்டிருக்கிறது. போதை கடுமையானோர் உயிரிழக்கக்கூடிய துயர செய்திகள், அந்த எண்ணிக்கை இப்பொழுது அதிகளவாக உயர்ந்து செல்வதையும் பார்க்க முடிகிறது. போதைக்கு அடிமையாகி உயிர் மாய்க்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை உயர்வடைந்திருக்கிறது. நாட்டிலே அதிக அளவிலே உயிரை மாய்த்துக் கொள்வோர் போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் என தெரிவிக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் இப்போதைக்கு இல்லை என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நெடுந்தீவிலிருந்து யாழுக்கு ஹெலிகாப்டரிலே நேற்று நோயாளர்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அவை சார்ந்த விடயங்கள் புகைப்படத்தோடு தரப்பட்டு வெள்ளப்பேருக்கான போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட நிலையில் ஹெலிகாப்டர் மூலமாக மூன்று நோயாளர்கள் நெடுந்தீவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து வரப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே படையினர் வசமுள்ள காணிகள் அனைத்தும் ஐந்து வருடங்களிலே விடுவிக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்திருக்கிறார். எனவே இதுவும் ஒவ்வொரு விதமாக பத்திரிகைகளிலே கூறப்பட்டிருக்கிறது. வெள்ள பேரிடரால் மீண்டும் பிற்போடப்பட்ட உயர்தர பரீட்சை என்கின்ற விடயம் பார்க்கப்படுகிறது. அதாவது சீரற்ற காலநிலையால் மாணவர்கள் உளரீதியிலாக பயனடைய அதாவது பலமடைய வேண்டும். இப்பொழுது அவர்கள் பலவீனமாக இருப்பார்கள். எனவே அதற்கான கால அவகாசம் தேவைப்படுகிறது. அதற்காக மூன்று நாட்களுக்கு இந்த உயர்தர பரீட்சை ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மகாகச்ச குளம் சார்ந்த ஒரு விடயம் நேற்றைய தினமும் பர பரபரப்புகளை ஏற்படுத்தியிருந்தது. இளைஞன் ஒருவன் அந்த குளத்திலே தவறி விழுந்திருக்கிறார். அவர் இருபத்தாறாம் தேதி தவறு தவறி விழுந்திருக்கிறார். அவ்வாறு விழுந்தவர் சடலமாக இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கிறார். அவை சார்ந்த விடயங்கள் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. சீரற்ற காலநிலையால் மூன்று லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து ஐநூறு பேர் பாதிப்பு என்கின்ற விடயம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்திலே அனுரவின் தலைமையில் சீனாவுடனான உறவை பலப்படுத்த எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. சபாநாயகர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஆட்சியின் கீழ் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலே உறவை பலப்படுத்த தீர்மானித்துள்ளதாக சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல்ல தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இனிவரும் நாட்களிலும் இந்த பெயரை நாம் அடிக்கடி பார்க்க இருக்கிறோம். முறையான பராமரிப்பின்மை இதன் காரணங்களால் தொன் கணக்கான குப்பைகள் பேரிடரால் கடலுக்குள் கலந்திருக்கிறது. இது கடலை மாசுபடுத்த போகிறது. அதே நேரத்தில் இந்த குப்பையை மீள் சுழற்சிக்கு பயன்படுத்தப்படக்கூடிய அந்த திட்டங்களுக்கும் இவை இழப்பாகவே பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கும். எனவே சாவகச்சேரி நகரசபை திண்ம கழிவு அகற்றும் நிலையத்திலே சேர்க்கப்பட்டுள்ள குப்பைகளை கழிவுகளும் வெள்ளப்பெருக்கு காரணமாக கடலுடன் கலந்துள்ளன என அந்த பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே வெள்ள பாதிப்புற்றோருக்கு உடனடி நிவாரணம் வழங்குங்கள் ஜனாதிபதி பணித்திருக்கிறார். படையினர் வசமுள்ள காணிகளை விடுவிக்குமாறு ஜனாதிபதிக்கு செல்வம் எம்பி கடிதம் அனுப்பியிருக்கிறார். கீழ்மட்டத்துக்கு இறங்குவோம் என சஜித் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தலை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கு கிராம மட்டங்களிலே ஆழமாக கால் ஊன்ற வேண்டியுள்ளது எனவும் இதற்கான தயார்படுத்தல்களை மேற்கொள்ளுமாறு கட்சி சகாக்களுக்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆலோசனை வழங்கியிருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே உள்ளூராட்சி சபை தேர்தலின் போதும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி நாமல் ராஜபக்சவே அந்த கட்சியை வழிநடத்துவார் என்று அந்த கட்சியினுடைய வட்டாரங்களில் இருந்து அறிய முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முந்தின நாள் அமெரிக்கா பரந்த மொட்டு கட்சியின் பிரஸ்தாப தலைவர் பசில் ராஜபக்ச பொது தேர்தலின் போது கூட நாடு அவர் திரு நாடு திரும்பவில்லை அவர். இதனால் பொது தேர்தலை நாமல் ராஜபக்சவே வழிநடத்தினார். இந்த நிலையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் கட்சியினுடைய தேசிய அமைப்பாளராக நாமல் ராஜபக்சவே வழிநடத்துவார் என பரிசில் இந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாமல் ராஜபக்சவே இதனை வழிநடத்துவார் என பசில் தரப்பும் இவற்றை சொல்லியிருக்கிறார்கள். அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. போதை கடுமையாகி உயிர் மாய்க்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதானியின் முதலீடுகள் அனுர அரசு பரி பரிசீலனை என்கின்ற விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. பெரும் பாதிப்பில் மன்னார் மாவட்டம் ஐம்பதாயிரம் பேர் வரை பாதிப்பு, அவசர கலந்துரையாடல் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்டிலே ஏற்பட்டுள்ள அசாதாரண காலநிலைமை காரணமாக வடமாகாணத்திலும் பாதிக்கப்பட்டுள்ளதோடு அதே நேரத்திலே மன்னார் மாவட்டமும் கடி கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறையிலே இரண்டு இடங்களிலே தாளிறங்கிய வீதி தொடர்பான புகைப்படத்தோடு கூடிய செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நிசா புயல் போன்றதே பெங்கால் புயலும் அது சார்ந்தே பாதிப்பும் ஏற்படுத்தி இருக்கிறது. பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு வடக்கு கிழக்கிலே மீண்டும் ஒரு அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது. அது குறித்து விரிவான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. மூவாயிரத்து எண்ணூற்று பன்னிரண்டு குடும்பங்கள் கிளிநொச்சியிலே பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்து கட்டிடங்கள் கட்டப்படுவதை உடனடியாக நிறுத்துமாறும், அவ்வாறு கட்ட கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்குமாக இருந்தால் அவற்றை உடனடியாக அகற்றுமாறும் ஆளுநர் பணித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. இவையே இந்த நீர் வடிந்தோடாததற்குரிய காரணம் எனவும் சொல்லப்படுகிறது. அனுர ஆட்சி முடிவடைய முன் யாழிலே இராணுவ வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்படும் என யாழில் பாதுகாப்பு செயலாளர் சம்பத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி காலம் நிறைவடையும் முன்னர் யாழ்ப்பாணத்திலே பாதுகாப்பு படைகளுடைய வசமுள்ள பாதுகாப்பு படைகள் தங்களுடைய வசம் வைத்திருக்கக்கூடிய காணிகளை விடுவிப்போம் என பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது.
இது வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் இடம்பெற்றிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே உயர்தர பரீட்சைகள் மீண்டும் ஒத்திவைப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சீரற்ற காலநிலை காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை மேலும் மூன்று நாட்களுக்கு நடத்துவதில்லை என பரீட்சை திணைக்களம் தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே எதிர்காலத்தில் வெள்ள இடர்களை தடுக்க இப்போதே திட்டமிடுங்கள் என அதிகாரிகளுக்கு வடக்கு ஆளுநர் பணித்திருக்கக்கூடிய விடயமும் தரப்பட்டிருக்கிறது. மாவீரர் குட்டியின் நினைவிடத்தை சேதமாக்கிய விசமிகள் என்கின்ற விடயம் பார்க்கப்படுகிறது. நவாலி கிழக்கு பிரசாத் சந்திக்கு அருகாமையிலே அமைக்கப்பட்டிருந்த குட்டி என்று அழைக்கப்படுகின்ற சின்னத்தம்பி பரமேஸ்வரன் என்பவரது அந்த நினைவிடத்தை யாரோ சேதமாக்கி இருக்கிறார்கள். விசமிகள் அதனை சேதமாக்கியதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு வைத்தியசாலை பணிப்பாளர் சிலருக்கு இடமாற்றம் என்கிற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. வன்முறைகளை கொண்டாடுவதன் மூலம் அதன் காயங்களிலிருந்து மீள முடியாது மாவீரர் தினம் தொடர்பிலே அலி சப்ரி தெரிவித்திருக்கிறார். எனவே வன்முறைகளை கொண்டாடுவதாகவே அவருடைய பார்வையிலே மாவீரர் தினம் இருக்கிறது. இவ்வாறான ஒரு புரிதல் உள்ளவரை நாங்கள் பல அமைச்சு பதவிகளிலே நாங்கள் கடந்த காலங்களிலே வைத்திருந்திருக்கிறோம். வெளிவிவகார அமைச்சராக இருந்திருக்கிறார், நீதி அமைச்சராக இருந்திருக்கிறார், நிதி அமைச்சராக இருந்திருக்கிறார். இவர் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார், இந்த மாவீரர் தினம் கொண்டாடப்படுவதானது வன்முறைகளை கொண்டாடுவதாக தெரிவித்திருக்கிறார். எனவே அவர் அடிப்படையாக இந்த விடயத்தை யாரிடமாவது கேட்டு தெரிந்து கொள்வது சிறப்பானதாக அமையும். குளத்தில் தவறி விழுந்து இளைஞர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். வவுனியாவில் இந்த சம்பவம் பதிவாகியிருக்கிறது. ஏற்கனவே இது தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். உரமானிய தாமதத்துக்கு விரைவில் தீர்வு என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அம்பாறையில் வெள்ளத்தில் கவிழ்ந்த உளவு இயந்திரம் ஏழு பேருடைய சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. அதிபர் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிபர் மற்றும் ஆசிரியர் ஏனையவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். உலங்கூர்தி மூலம் நெடுந்தீவிலிருந்து நோயாளர்கள் யாழ் பொதுநல வைத்தியசாலைக்கு அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே சீரற்ற காலநிலையால் நான்காயிரத்து எண்ணூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சுமார் நான்காயிரத்து எண்ணூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் சேதமடைந்துள்ளதாக விவசாய மற்றும் கால்நடை வள பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. நினைவேந்தலுக்கு இடமளித்திருப்பது நல்லிணக்க செயற்பாட்டை வலுவடைய செய்துள்ளது. மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வீட்டின் கூரைக்கு மேல் முறிந்து வீழ்ந்த புளிய மரம் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. உயிரிழப்புகள் எதுவுமே அல்லது உடல் சார்ந்த காயங்களோ அங்கே இன்னமும் இடம்பெறாத விடயமானது ஒரு நல்ல விடயமாக பார்க்கப்படுகிறது. சீரற்ற வான் வானிலையால் இதுவரை பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். துயர செய்தியாக அது இடம்பெற்றிருக்கிறது.
அனைத்து சேவைகளும் வழமைக்கு திரும்பின போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. குடை சாய்ந்த ஹண்டர் ஒருவர் படுகாயம் புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. கைதடி பொது நூலகத்தின் வாசிப்பு மாத பரிசளிப்பு விழா இடம்பெற்றிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள். அதே போல வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கட்டிடங்களை இடித்தகற்றுமாறு ஆளுநர் பணித்திருக்கக்கூடிய விடயங்கள். அதிகரிக்கும் எச்ஐவி அறுநூற்று தொன்னூற்று நான்கு பேர் புதிதாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். கையடக்க தொலைபேசிகள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்கள் மூலம் கூட்டாளிகளை தேடுவது, சரியான பாலியல் கல்வி இல்லாதது போன்ற காரணங்களால் இளைஞர்களிடையே எச்ஐவி தொற்று அதிகரித்திருப்பதாக தேசிய பாலியல் இது தொடர்பான எய்ட்ஸ் கட்டுப்பாடு திட்டம் தொடர்பானவர்கள் இது தொடர்பாக விரிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் நிரந்தர அமைதி திரும்பும் நம்பிக்கை வெளியிட்ட லெபனான் தொடர்பான ஒரு செய்தியானது வெளிநாட்டு செய்திகள் பக்கத்திலே பார்க்க முடிகிறது. போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் அதிக அளவிலே உயிர் மாய்க்கின்ற துயர செய்தியும் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது வடக்கு கிழக்கில் பெங்கால் புயல் அச்சுறுத்தல் தணிந்தது, எனினும் கடும் மழை தொடரும், காற்று கடும் காற்றாக வீசும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பெங்கால் புயல் வடக்கு மேற்கு திசைகளில் இருந்து அல்லது வடமேற்கு திசைகளில் இருந்து நகர்ந்து தென்னிந்தியாவினுடைய புதுச்சேரியிலே அந்த புதுச்சேரி கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே புயல் அச்சுறுத்தல் தணிந்திருப்பதாகவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. இலங்கையில் அதிகூடிய மழை வீழ்ச்சி திருநெல்வேலியில் பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்திலே இருபத்தி நான்கு மாவட்டங்களிலே நான்கு லட்சத்தோராயிரத்து எழுநூற்று ஏழு பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருப்பதாக, இந்த சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக தரவுகள் வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்திலே நெடுந்தீவிலிருந்து உலங்கு வானூர்தி மூலம் மீட்கப்பட்ட நோயாளர்கள் தொடர்பான புகைப்படத்தோடு கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்துள்ள சட்டவிரோத கட்டிடங்களை உடனடியாக அகற்றுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் பணிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே உயர்தர பரீட்சை மேலும் மூன்று நாட்களுக்கு இடைநிறுத்தப்படும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை மாணவர்கள் தொடர்பான விடயங்கள் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை இனி நடத்தப்படாது என்றும், கடந்த செப்டம்பர் மாதம் நடைபெற்ற புலமை பரிசில் பரீட்சையினுடைய பெறுபேறுகள் வெளிவராதென்றும் பதிவுகள் சில சமூக வலைத்தளங்களிலே பகிரப்படுவதை சில அவதானம் இவற்றை அவதானிக்கக்கூடிய நிறுவனங்கள் அதனை அவதானித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொய்யான செய்திகளை பரப்புவதிலே எந்த விதமான நன்மைகளும் இல்லை. அவை சார்ந்து உரியவர்கள் உடனடியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்திலே உயர்தர பரீட்சை மேலும் மூன்று நாட்களுக்கு இடைநிறுத்தம் என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. அதே போல வங்கி அட்டையை திருடி சாராயம் வாங்கிய இருவர் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சமுத்தி உத்தியோகத்தர் ஒருவருடைய வங்கி அட்டையை திருடி முப்பதாயிரம் ரூபாவுக்கு சாராய போத்தல்களை வாங்கிய இரண்டு சந்தேக நபர்கள் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி உலக வங்கி தலைவர் கலந்துரையாடல் புகைப்படத்தோடு கூடிய செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இவை சார்ந்த விடயங்கள் மேலும் விரிவாக தினக்குரல் பத்திரிகை தந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்கள் தொடர்பிலே விசேட கவனம் செலுத்துமாறு ரிஷாட் பதுதீன் கோரியிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மேலும் அனுர அரசின் காலம் குறித்து ஜோதிடர்களின் ஆலோசனையை பெற்று வரும் அரசியல்வாதிகள் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் யாழ் போதனாவின் சேவைகள் தொடர்பான விடயங்கள் அவை வழமைக்கு திரும்பியிருப்பதான விடயங்கள் விரிவாக சத்தியமூர்த்தி அவர்களால், வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்களால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே குளத்தில் தவறி விழுந்த இளைஞன் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம், சொலிசிட்டர் ஜெனரலாக விராஜ் தயாரத்தின நியமனம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பல கட்டுரைகளை பார்க்க முடிகிறது. எச்சரிக்கைக்கு எச்சரிக்கைகள் தொடர்பான செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. எச்சரிக்கை பகுதியிலிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ட்ரம்ப் புதிதாக நியமித்த அமைச்சரவை உறுப்பினர்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட மட்டக்களப்பு மாணவர்கள், புலம்பெயர் உறவுகள் இந்த மாணவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற கோரிக்கையை ஸ்ரீநேசன் எம்பி, அதாவது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கக்கூடியவர், இப்பொழுது அவர் இவ்வாறான விடயங்களை வெளிப்படையாக பதிவு செய்து வருகிறார். அதே போல ஆழ்கடல் இயந்திர படகு சேதம், மீன்பிடி துறைமுகத்துக்குள் வெள்ளம், வாழைச்சேனை ஆற்றிலே நீர்மட்டம் அதிகரித்திருக்கக்கூடிய விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. சாம்பியன் ஆகிய அசத்திய இலங்கை வீராங்கனை தொடர்பான புகைப்படங்கள் தரப்பட்டிருக்கிறது. அதாவது மேலும் பல பாராட்டுகளும் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. உலக பேட்மிண்டன் சம்மேளனத்தினால் நடத்தப்படுகின்ற போட்டியொன்றிலே இலங்கை வீரர்கள் இரட்டை பேட்மிண்டன் பட்டத்தை வென்றதானது இதுவே முதல் தடவையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மேலும் செய்திகளிலே வடக்கு கிழக்கிலே கல்வித்துறை மேம்படுத்தப்பட வேண்டியதுடைய அவசியம் எடுத்து காட்டப்பட்டிருக்கிறது. உலக வங்கியிடம் எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார். வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளிலே பொருளாதார முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தல், குறிப்பாக கல்வி, சுகாதாரம், மனிதவளம் அபிவிருத்தி தொடர்பிலே உலக வங்கியினுடைய தலைவர் அங்கே விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. தலைவருக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த பகுதி தொடர்பாக விளக்கம் வழங்கியிருக்கிறார். அவை குறித்து வெளிப்படையான பல செய்திகள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. உயர்தர பயிற்சிகள் மீண்டும் ஒத்திவைக்கப்படக்கூடிய விடயங்கள், அதே போல பாதுகாப்பு செயலர் தலைமையிலே நேற்று யாழ் இடர் நிலைமைகள் குறித்து ஆராயப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது.
அதே நேரத்திலே யாழ்ப்பாணத்திலே மழை வெள்ளத்தால் பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று அறுபது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. நூற்று அறுபத்தொரு வீடுகள் பகுதி அளவிலே சேதமாகி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கற்கோவளம் சென்ற பாதுகாப்பு செயலாளர் வெள்ள நிலைமையை பார்வையிட்டார் என்கின்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மாவீரர் தினத்தை வடக்கிலே எப்படி அனுஷ்டிக்க முடியும் கேள்வி எழுப்புகிறது பொதுஜன பெரமுன என்கின்ற செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. நெடுந்தீவு நோயாளர்களை ஹெலி மூலம் யாழுக்கு அனுப்பியிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே போல அனர்த்த நிலை காரணமாக இதுவரை பதிமூன்று பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய விடயங்கள். அதே போல வடக்கு கிழக்கிலே சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சிலருக்கு இடமாற்றம் வழங்கப்பட இருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ் அமுக்கம் படிப்படியாக குறைவடையும் என்கின்ற விடயமும் இன்றைய ஈழநாடு பத்திரிகை முன்பக்கத்திலே தந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே யாழ் போதனா மருத்துவமனை முழுமையான சேவையை வழங்குகிறது பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. சன்னதியான் ஆசிரமத்திலே சமைத்த உணவுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. மழை வெள்ளை நில வெள்ள நிலவரம் குறித்து வவுனியாவிலே அவ அவசர கூட்டம் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. முல்லைத்தீவில் அடைமழையால் ஒரு லட்சத்து ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்களை பல பாதிப்புகளை சந்தித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அறுபத்து நான்காயிரம் ஹெக்டேர் நெற்பயிற்சிகை வடக்கிலே மழையினால் பாதிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல பல செய்திகளை பார்க்க முடிகிறது. மன்னாரிலே மழை வெள்ளத்தால் இதுவரை அறுபத்தோராயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவை சார்ந்தும் விரிவான செய்திகளை பார்க்க முடிகிறது. யாழிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தயக்கமின்றி பிரதேச செயலகங்களை நாடுமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இருநூற்று எட்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கிறது. வெள்ளக்காடாக வவுனியா மாறி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த நாட்களிலே வவுனியாவிலே அந்த போக்குவரத்து பாதையை பயன்படுத்துவதிலே பல சிக்கல்கள் இருந்திருக்கின்றது. உடனடியாக சில மாற்று ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. இப்பொழுது மீண்டும் அவை சாதாரண நிலைமைக்கு திரும்பி இருக்கிறது. தரமற்ற மருந்தை கொள்வனவு செய்தது தொடர்பான விடயங்கள் பார்க்கப்படுகிறது. நான்கு முன்னாள் அமைச்சர்கள் சிஐடியினரிடம் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார்கள். அது சார்ந்த விடயங்களும் தரப்பட்டிருக்கிறது. நினைவேந்தல் அரசின் அனுமதி நல்லிணக்கத்தின் மற்றும் எதிர்பார்ப்பு வலுவாகக்கூடிய ஒரு சாத்தியம் அமைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் இந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது. அதிக அளவிலே உயிர் மாய்க்கின்ற போதைப் பொருள் பாவிக்கக்கூடிய ஒரு விடயம், அவர்கள் அதிகளவாக உயிர் மாய்த்து கொண்டு வருகிறார்கள் எனவும் இவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாகவும் சொல்லப்பட்ட செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போர் நிறுத்தம் விவரிக்க முடியாத மகிழ்ச்சியுடன் வீடு திரும்புகின்ற லெபனான் மக்கள் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. எனவே இவை முக்கிய செய்திகளாக பத்திரிகைகளில் இன்றைய தினம் இடம் பிடித்திருக்கிறது. அவற்றை தந்து விடைபெறும் நாம் ஹொஸ்டோ எங்களோடு கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.